சொல்லுமா, உன் பேர் என்ன?
தனலட்சுமி சார்.
உன் பேரு?
இளமுருக்கு சார்.
ஏன் உங்க ரெண்டு பேர் வீட்லயும் ஒத்துக்கலையா?
அவரும் நானும் வேற வேற கேஸ்ட் சார். அது மட்டும் இல்லாம.
சொல்லுமா.
எங்க பெரியப்பா பையன் ஜேபி அண்ணனுக்கு தெரிஞ்சா பெரிய பிரச்சனை ஆயிடும் சார்.
எந்த ஜேபிமா? ஜேபி வாண்டையாரா?
ஆமா சார்.
யார் சார் அந்த ஜேபி?
சார், அவர் பேர் வந்து ஜெயபிரகாஷ் வாண்டையார் சார். ரெண்டு தடவை அண்ணன் போஸ்ட்லயே யூனியன் சேர்மனா இருக்காரு சார். அவங்க ஜாதிக்காரங்களுக்கு ஒண்ணுன்னா அவர் முன்னாடி வந்து நிப்பாரு சார். அவருக்கு ஒண்ணுன்னா அவர் ஜாதியே பின்னாடி நிக்கும் சார்.
என்ன பேர் சொன்னீங்க?
ஜெயபிரகாஷ் சேதுபதி வாண்டையார் சார்.
இளமுருகு, வா ஓடிடலாம்.
இருங்க சார்.
என்ன சார் போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து அராஜகம் பண்றீங்க?
நியாயமா பார்த்தா உன்னதான் அடிச்சிருக்கணும்.
என்னது?
யோ நிறுத்தியா? ஏதோ கவர்மெண்ட்ல வேலை கொடுத்தாங்கன்னு கிளம்பி வந்துடுறது. வந்த இடத்துல யாரு என்ன சாதி சன்ன என்னன்னு தெரியாம கல்யாணம் பண்ணி வைக்க வேண்டியது, அப்புறம் பேப்பர்ல நியூஸ் கொடுக்க வேண்டியது, போட்டோக்கு போஸ்ட் கொடுக்க வேண்டியது. இந்த பாரு, கல்யாணம் காது குத்து கெடா வெட்டு பாத்துக்கிறதுக்கெல்லாம் அப்பா அம்மா அண்ணன் தம்பி மாமா மச்சான்னு சொந்தங்கள்லாம் நாங்க இருக்கோம். சரியா? வந்தோமா சல்யூட் அடிச்சோமா சம்பளத்தை வாங்கணுமான்னு இருக்கணும். நான் இன்னொரு தடவை ஸ்டேஷன் பக்கம் வர மாதிரி வச்சுக்காத.
தேவரா கொக்கா? என்ன சந்தேகம்? நீங்க தேவர் தான்.
जय हिंद, वंदे मातरम।